ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE HEALING, நம்ம அம்மா சமையல். எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் உங்களுக்கு நிறையா இருக்கும். இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இன்னொன்று வந்து உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறேன்னாக்க, உங்களுக்கு ஒரு வேளை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது எதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக வந்து நீங்கள் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் நான் வந்து இதில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு போட்டு தீர்வு சொல்லியிருப்பேன். அது பண்ணி அவங்க வந்து பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோன் காமிக்க போகிறேன். இப்போ எல்லாருமே வந்து என்ன ரன்னிங், ஒரே ரன்னிங் எதுக்குன்னாக்கா பணம் பணம் பணம். பணம் இல்லாமல் எதுவுமே முடியறது கிடையாது. அதுதான் நிஜம். இந்த பணம் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அதுக்காக வந்து சும்மா உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் பணம்லாம் வராது. நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளை சுற்றி வந்து கிரியேட் பண்ணிக்கணும். எப்படி கிரியேட் பண்ணிக்கிறது, இதுக்கான பொருட்கள் என்ன? இப்போ நம்ம பூஜை பண்ணுவோம், மந்திரம் சொல்கிறோம், நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் இது பாருங்கள், இது வந்து பைரைட்டுங்கிற ஸ்டோன். இந்த ஸ்டோன் வந்து பைரைட். இது வந்து இம்போர்ட்டட். ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு இதை இதில் காமிக்கிறேன், நான் இதில் போடுறேன், நான் ஃபோட்டோவில். இது இம்போர்ட்டட் ஸ்டோன். ஆக்சுவலாக இந்த பைரைட் ஸ்டோனுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற கெப்பாசிட்டி வந்து நிறையா இருக்குது. இது எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு வந்து கம்பல்சரி பணத்தை ஈர்த்துண்டு வரும். இதோடு இல்லாமல் இது பேர் வந்து சிட்ரின் ஸ்டோன். இதெல்லாம் வந்து ரா ஸ்டோனு நான் கொடுக்கறது. இது வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. எனர்ஜைஸ் பண்ணினதுன்னா ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸு, அதுக்கப்புறமா வந்து ப்ராஸ்பரிட்டி அஃபர்மேஷன்ஸு, அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய மந்திரங்கள், இதெல்லாம் வந்து லட்சக்க லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரம், சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரம், அஷ்டலக்ஷ்மி மந்திரம், இது மாதிரி நிறைய மந்திரங்கள், மகாவிஷ்ணுது எல்லாத்தையும் சொல்லி லட்சக்கணக்கில் மந்திரங்கள் சொல்லி, காயத்ரி மந்திரம் சொல்லி எனர்ஜைஸ் பண்ணின ஸ்டோன்ஸ். இதெல்லாம் வந்து நான் வந்து எப்போவுமே ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், ஸ்டோனை வந்து கடையிலேருந்து டைரெக்டாக வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன்னா ஸ்டோனுக்கு அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. அந்த கடையில் என்ன பேசுறது, நெகட்டிவாக நடந்தது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணியிருக்கோம். நம்ம அதை அப்படியே கொண்டு வந்து வீட்டில் வைக்கும்பொழுது அதோட எஃபெக்ட் வந்து வேறு மாதிரி மாறிடும். நமக்கு வந்து அதனால் பலன் இருக்காது. நம்ம உடனே நம்ம ஸ்டோன் வச்சுருக்கோமே ஏன் எங்களுக்கு வரல அப்படின்னு கேட்க முடியாது. அதனால் இந்த ஸ்டோனெல்லாம் வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. ஆக்சுவலாக இந்த சைஸ் வந்து நான் 2500, சின்னதாக வாங்கிட்டாக்கா 1000 ருபீஸ்க்கு வரும். இது இந்த ஸ்டோன் ரெண்டும் வந்து வீட்டில் இருந்ததுன்னா ஆக்சுவலாக ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன் 9 ஸ்டோன்ஸ் இருக்குது. பட் இது ரெண்டும் வந்து மெயினாக எதுக்காகன்னு நான் சொல்கிறேன். இதுவும் வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி எல்லாமே இருக்கும். இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து முக்கியமாக இந்த ரெண்டு ஸ்டோனையும் வச்சுன்ட்டு என்ன பண்ணலான்னாக்கா, இது ரெண்டுமே வந்து இந்த சைஸ் வந்து 2500 ஈச். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு வேளை வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க, உங்கள் பையன் வந்து நம்ப மாட்டேன்றான், பையன் ஏதோ வெளியூரில் இருக்கான், வெளிநாட்டில் இருக்கான், உங்கள் பையன் வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறான், நீங்களும் வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறீங்க. அப்போ என்ன பண்ணுங்கன்னா, ஒன்று வந்து அவங்க பேரை வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எனர்ஜைஸ் பண்ணினது. நீங்கள் வந்து வெறும் ஸ்டோனை வாங்கி வச்சுட்டு பண்ணால் டெஃபினட்டாக எனக்கு அதில் பலன் இருக்கிறதா தெரியல, அது உங்களோட இஷ்டம். இது நான் வந்து எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறது அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்தை கொடுத்தாக்க அவங்க ஃபேமிலி மொத்தத்துக்குமே நான் வந்து ஒரு 3 டேஸ் எக்ஸ்ட்ராவாக எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்பேன். இதெல்லாம் 90 டேஸ் வந்து பூஜா இதில் தான் இருக்கும். இதெல்லாம் இது வந்து மந்திரங்கள் ஜபம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அந்த மந்திரத்தோட ஈர்ப்பு சக்தி இதில் இருக்கும். இந்த ஸ்டோனு இல்லை வந்து அவங்களுடைய ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு இந்த ஸ்டோன் இருக்குது இல்லையா, 2 ஸ்டோனையும் நீங்கள் வந்து மேலே வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒன்று தான் வாங்கியிருக்கீங்கன்னா ஒன்று வச்சுக்கலாம். உங்கள் வசதி பிரகாரம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது வந்து இப்போ நீங்கள் உங்களால் முடியல, என்னால் ஒன்று தான் வாங்கணும்னா ஒரு ஸ்டோனை வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2500 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் தனியாக வரும். ஃபஸ்ட்டு வாங்கி உங்கள் ராசி நட்சத்திரத்தோட பூஜை பண்ணி கொடுக்கணுன்னு அந்த ஸ்டோனை எடுத்து இது மேலே கையில் உள்ளங்கையில் வச்சு மேலே வச்சுக்கோங்க. திருப்பி 2 ஸ்டோனையும் வைக்கிறேன் நான் இப்போது. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி மந்திரமோ இல்லை வந்து நான் சுவிட்ச் வேர்டு கேட்டிங்கன்னாக்கா நான் சொல்லித்தரேன். அந்த சுவிட்ச் வேர்டையோ சொல்லி 108 டைம்ஸோ உங்களால் முடிஞ்சது 1000 டைம்ஸோ நீங்கள் என்ன பண்ணினாலுமே, எந்த பூஜை பண்ணினாலும் சரி, எந்த இது பண்ணினாலுமே கையில் வச்சுக்கோங்க. பூஜையில் வைக்கக்கூடாது, கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அவங்க இந்த ஸ்டோனை வந்து ஒருத்தர் ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தா அவங்களே தான் பண்ணணும். 10 பேர் ஹேண்டில் பண்ண 10 பேர்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பையனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பையன் இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் பேர், உங்கள் பொண்ணு பேர், எல்லார் பேரையுமே எழுதி வச்சுக்கோங்க. காமனாக இருக்கும். ஸோ நீங்களே ஹேண்டில் பண்ணணும். யார் எடுக்கிறீங்களோ அவங்களே ஹேண்டில் பண்ணுங்கள் டெய்லி. இதை கையில் வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு லக்ஷ்மி மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை 108 தடவை நீங்கள் இப்படி கையில் வச்சுட்டு சொல்லும் பொழுது என்ன ஆகும்னாக்க, இந்த மந்திர சக்தியானது இவங்களுக்கும் பாஸ் ஆகும், உங்களுக்கும் பாஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் சொல்கிறவங்க, இவங்க வந்து ரிசீவ் பண்ணுறவங்க, 2 பேருக்குமே இந்த மந்திர சக்தி பாஸ் ஆகி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து, அதாவது பணப்பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. இந்த ஸ்டோன் வந்து பணத்துக்காக, எஸ்பெஷலி பணத்துக்காக. ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், அது கூட நீங்கள் பண்ணலாம். பட் இந்த ஸ்டோன் பர்டிகுலராக இந்த 2 ஸ்டோனும் வந்து பணத்துக்காகங்கிறதுனால நான் பணத்தை பற்றி மட்டும்தான். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறீங்க, ஃபைண்ட் கவுண்ட் DIVINE, இது வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு பணம் வரத்துக்கு. இதை வந்து நீங்கள் 108 தடவை சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ இன்னொரு மெத்தடு என்னன்னாக்கா, இந்த ஸ்டோன்ஸை எடுத்து நீங்கள் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சு அதில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த டம்ளரை கை வாட்டருக்கு வந்து ஸ்டோன் மாதிரியே அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. நம்ம என்ன பேசுகிறோமோ அது வாட்டர் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் வந்து அதனால தான் பூஜை ரூம்லலாம் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுப்பாங்க. இதை வந்து போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு மந்திரமோ இல்லை அதுக்கு ஃபோட்டோ தேவை கிடையாது, உங்களுக்கு வந்து மந்திரமோ இல்லை எது சொல்லணுமோ அதை சொல்லிவிட்டு உங்கள் வீட்டில் வந்து காமனாக 108 தடவை சொல்லிவிடுங்க. உங்கள் வீட்டில் காமனாக வந்து வாட்டர் பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லோரும் குடிக்கிற மாதிரி நம்ம வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, அதில் வந்து கலந்துருங்க. இதை நீங்கள் டெய்லி கூட பண்ணலாம். இதனாலேயும் வந்து எல்லாருக்கும் பெனிஃபிட் போய் சேரும். தூரக்க இருக்கிறவங்கன்னா ஃபோட்டோ வச்சுக்கலாம், மீதி இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், 100% பெனிஃபிட் கிடைக்கும். ஸ்டோன் எனர்ஜைஸ் பண்ணி தர வேண்டியது வந்து என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தாரோட ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா நான் ஸ்டோனை எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோனை உங்கள் வீட்டு சார்பாக நான் 3 நாள் எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுருவேன். அதை நீங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கெல்லாம் கூட கொடுத்துட்டே வரலாம். ஏன்னா இது வந்து வீணாக போகிற பொருள் கிடையாது. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், 100% வந்து உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பண வரவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுற இது பொருட்கள். இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக போகும். ஓகேங்களா? நான் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து உபயோகிச்சுக்கோங்க. நன்றி.